திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானன தனன தனத்தத்த தானன தனன தனத்தத்த தானன தனன தனத்தத்த தனதான. வாடையில் மதனை அழைத்துற்று வாள்வளை கலகல் எனக்கற்றை வார்குழல் சரிய முடித்திட்டு துகிலாரும் மால்கொல நெகிழ உடுத்திட்டு நூபுரம் இணையடியை பற்றி வாய்விட நுதல் மிசை பொட்டிட்டு வருமாய நாடக மகளிர் நடிப்புற்ற தோதக வலையில் அகப்பட்டு ஞாலமு முழுது மிக பித்தன் எனுமாறு நாணமு மரபு முழுக்கற்று நீதியும் அறிவு மறக்கெட்டு நாயடிமையும் அடிமைப்பட்டு விடலாமோ. ஆடிய மயிலினை ஒப்புற்று பீலியும் இலையும் முடித்திட்டு ஆறினும் அழகு மிகப் பெற்று எவனாளும் ஆகிய விதன்மிசையுற்றிட்டு மானின மருள விழித்திட்டு ஆயுத கவனொரு கை சுற்றி விளையாடும் வேடுவர் சிறுமி ஒருத்திக்கு யான் வழி அடிமை எனச் செப்பி வீருலகடி இணையை பற்றி பல காலும் வேதமும் அமரருமை சக்கர வாலமும் அரிய விலைப்பட்டு மேருவில் மிகவும் எழுத்திட்ட பெருமாளே.